கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தி இதுவரைக்கும் கொண்டு வந்தார். இந்த நேரத்திலேயும் விசுவாசத்தோட இனிமேலும் கர்த்தர் கொண்டு போவா அப்படின்னு கர்த்தருடைய கரத்தில் அப்படியே கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே இந்த ஆண்டை கடக்க பண்ணினீர், இனி வரும் நாட்களும் உம்முடைய புஸ்தக சுருளில் என்ன எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதோ உம்முடைய சித்தத்தின்படி எங்களையும் எங்கள் சபையும் எங்கள் ஊழியத்தையும் நீங்க நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி அப்படியே கரங்களை உயர்த்தி அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு ஜெபம் பண்ணிடுவோமா? ஆண்டவரே, இதுவரைக்கும் நீர் எங்களை கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் வீடு எம்மாத்திரம், இதுவரைக்கும் நீர் நடத்தி கொண்டு வந்த பாதைகளை எண்ணி உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற அதே வேளையில ஆண்டவரே, நீங்க இனிமேல் எங்களை நடத்த வல்லவர், நீர் நடத்த போதுமானவர், நீர் நடத்த உண்மை உள்ளவர் என்று விசுவாசித்து உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். நம்முடைய சபையின் தாயார் அவர்கள், மம்மி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஊழிய பாதையை அப்பாவோடு அவர்கள் இத்தனை ஆண்டுகள் நடத்த கர்த்தர் அவர்களுக்கு கிருபையாக தேவன் உதவி செய்தார். ஹல்லேலூயா. அப்பா நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் அம்மா நம்மோடு இருப்பது பெரிய கிருபை. இந்த வருஷத்தோட மம்மி எயிட்டி இயர்ஸ் எண்பது ஆண்டுகளை தொடுறாங்க. கர்த்தருடைய தயவு அவர்கள் மேல் இருந்திருக்கிறது. மம்மி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு நம்ம முடிச்சிருவோம்.
எங்களை அன்பாக நேசிக்கிற எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, இந்த அருமையான மாலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேனையா. ஆண்டவரே, கடந்த வருஷங்களெல்லாம் பாதுகாத்து வழி நடத்தி இந்த ஊழியத்தை மட்டுமாக கொண்டு வந்தீரப்பா. உடைய மகா பெரிய அன்புக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவா, எவ்வளவோ ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தி எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆத்துமாக்களை ஏராளமாக தந்து ஆண்டவரே, உம்முடைய தாசனை மட்டுமாக உம்முடைய கரங்களில் எடுத்து வழி நடத்தி கொண்டு வந்ததாக எல்லா நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எப்போது இருப்பதை பார்க்கிலும் இன்னும் பல மடங்கு அதிகமாய் ஆத்துமாக்கள் பெருகும்படியாய் இன்னும் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரங்களிலே வைக்கிறோம் ஆண்டவரே. நீரே நடத்துவீராக, நீரே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உண்மையாகவே ஆண்டவா, நீர் எங்களை நடத்தின வழிகளை நினைக்கும் பொழுது நன்றியால் எங்களுடைய உள்ளம் பொங்குகிறது ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய பிள்ளையை உம்முடைய கரங்களில் எடுத்து இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றி உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் வேண்டுகிறோம். இங்கே வந்திருக்கிற எல்லா விசுவாசிகளுக்காகவும் நன்றியோடு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதா.
ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் பெரியவர். கர்த்தர் செய்த கிரியைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர். கர்த்தருடைய மாறாத கிருபை தொடர்ந்து தாங்கிக் கொள்ள ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் நம் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து நம் நோய்கள் எல்லாம் குணமாக்கி நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஆமென், ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.